இன்றைக்கி குறளும் கதையும்ல முதல்ல கதையை பார்த்துடலாம். ஒரு சுத்தியலும் சாவியும் சந்திக்குது. அப்போது சுத்தியல் வந்து அப்படி திமிராக இருக்குது, நம்மளால் எதையும் சாதிச்சிட முடியும் அப்படின்னு. அப்போது சாவி ரொம்ப பணிவாக தாழ்மையாக சுத்தியலை பார்த்து, அண்ணே எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குது. நான் அடித்து தான் உன்னை உருவாக்குனேன், என்னை பார்த்து எப்படி இருக்கேன்னு கேட்குற அப்படின்னு ஒரு எகத்தாளமாக சிரிச்சுது சுத்தியல். உடனே சாவி, ஆமாண்ணே நீங்கள் பல முறை என்னை அடித்ததுனால தான் நான் இன்றைக்கி இந்த உருவத்தை பெற்றிருக்கேன், அதுக்கு நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லுச்சு. சாவியை பார்த்து சுத்தியல் கேட்டுச்சு, உன்னை விட நான் வலிமையானவனாக தான் இருக்கேன், அப்புறம் என்ன என்கிட்ட நீ வந்து பணிவாக தான் நடந்துக்கணும் அப்படின்னுச்சு. ஆமாண்ணே ஆமாண்ணே உங்களை விட வலிமையானவங்க யாராவது இருக்க முடியுமா அப்படின்னு சாவி சொல்லுச்சு. ஆனாலும் சுத்தியலுக்கு ஒரு சந்தேகம். சாவிட்ட கேட்குது, ஆமாம் ஒரு பூட்டை திறக்கணுன்னா நான் எவ்வளோ சிரமப்படுறேன், எத்தனை தடவை ஓங்கி ஓங்கி அடிக்க வேண்டியதாக இருக்குது, ஆனாலும் அதை திறக்கிறதுக்கு ரொம்ப நேரமாகுது. ஆனால் நீ மட்டும் எப்படி சீக்கிரமாக ரொம்ப விரைவாகவே திறந்துடுற அப்படின்னு கேட்டுச்சாம். அதுக்கு சாவி சொல்லிச்சு, ஆ நீங்கள் கேட்குறது சரிதானே, ஏதோ எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். அதாவது நீங்கள் என்னை விட பலசாலி தான், அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆனால் ஒரு பூட்டை திறக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதோட தலையில் ஓங்கி ஓங்கி அடிக்கிறீங்க, அதனால தான் உங்களால் திறக்க முடியல, ரொம்ப நேரமும் ஆகுது, ரொம்ப சிரமப்படுறீங்க. ஆனால் நான் வந்து அந்த பூட்டினோட இதயத்தை போய் தொடுறேன், அதனோட இதயத்துக்குள்ளே நுழைஞ்சி அதனை வந்து தொடுறதுனால எனக்கு அது வந்து மிகவும் சுலபமானதாக இருக்குது, அந்த பூட்டும் உடனே திறஞ்சிருது அப்படின்னு சொல்லுச்சு. ஓஹோ, பொறுமையாக இருந்தால் சாதிக்கலாம் அப்படின்றியா அப்படின்னு சுத்தியல் கேட்குது. ஆமாண்ணே, நான் பொறுமையாக உங்ககிட்ட பல அடிகளை வாங்கினதுனால தான் என்னை எல்லாரும் பத்திரமா பையில் வச்சுக்கிறாங்க, உன்னை எங்கேயாவது ஓரமாக வச்சுட்டு போயிடுறாங்க. பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, அன்பை விட ஒருத்தரை ஆட்கொள்கிறதுக்கு எளிய வழியும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை. உங்களோட இலக்கை அடையணும் அப்படின்னா அது வரைக்கும் அதற்கான ஆயுதமாக அன்பையும் கேடயமாக பிறரை மதிப்பதையும் வந்து பயன்படுத்தணும். இதுதான் இந்த கதை மூலமாக நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. இந்த கதையை படிக்கும் பொழுது எனக்கு வள்ளுவர் சொன்ன ஒரு குறள் தாங்க நினைவுக்கு வருது. என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெருமை அப்படிங்கிற அதிகாரத்தில் அமைஞ்சிருக்கிற குறள் இது. தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது குறளாக அமைஞ்சிருக்கு. பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு?
பணியுமாம் என்றும் பெருமை சிறுமை அணியுமாம் தன்னை வியந்து. பெருமை பண்பு எக்காலத்திலும் பணிந்தே தான் நடக்கும். ஆனால் சிறுமையோ தன்னைத்தானே வியந்து பாராட்டிக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதாவது உண்மையாகவே பெருமையை உடையவர்கள் எப்பொழுதுமே தாழ்மையோட பணிவோடு தான் இருப்பாங்க. ஆனால் சிறுமை கொண்டவர்கள் தான் தற்பெருமை பேசி தங்களையே வந்து வியந்து பாராட்டிக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு நம்முடைய ஐயன் வள்ளுவர் சொல்கிறார். அதனால் நாமும் தலைக்கணம் இல்லாமல் தாழ்மையோடு பணிவாக மற்றவர்களிடம் நடந்து கொள்வோம். அதனால் நாம் பெருமை பெறுவோம். அதை விடுத்து சுத்தியலை போல தலைக்கணத்தோடு செருக்கோடு இருந்தால் நமக்கும் அதற்கு கிடைத்த பலன்தான் கிடைக்கும். நம்மை ஓரங்கட்டிவிட்டு போய்விடுவார்கள். அதனால் வள்ளுவர் கூறும் குறள் வழியில் செல்லுவோம். நாள்தோறும் ஒரு திருக்குறளை சொல்லுவோம். மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முக சுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா. நன்றி.